அறுபது வயதை கடந்தவர்களே கவனியுங்கள். நீங்கள் கட்டாயம் சாப்பிட வேண்டிய நான்கு வகை பருப்புகளும் எப்படியும் தவிர்க்க வேண்டிய நான்கு வகை பருப்புகளும் உள்ளன. தவறான பருப்புகளை சாப்பிடுவதால் இதய நோய் வரும் அபாயம் சுமார் நாற்பத்தி எட்டு சதவீதம் வரை அதிகரிக்கும் என்று தெரியுமா? அறுபது வயதிற்கு மேல் அந்த அபாயம் இன்னும் அதிகமாகிறது. இது யாரோ சொன்ன கருத்து அல்ல, வலுவான அறிவியல் ஆதாரங்களால் நிரூபிக்கப்பட்ட உண்மை. அமெரிக்க இதய மருத்துவ இதழில் வெளியான ஒரு ஆய்வு, சில பருப்புகள் வயது அதிகரிக்கும் போது உடலில் அழற்சி உண்டாக்கவும், இரத்த அழுத்தத்தை உயர்த்தவும், நினைவாற்றலையும் பாதிக்கவும் செய்யும் என்று கூறுகிறது. இதில் ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், நாம் தினமும் சாப்பிடும் சாதாரண பருப்புகளே அதிக சேதத்தை விளைவிப்பவையாக இருக்கலாம். பின்னர் சொல்லப்போகும் ஒரு பருப்பில் மெதுவாக கல்லீரல், சிறுநீரகம் மற்றும் மூளை வரை பாதிக்கும் நச்சுத்தன்மை கொண்ட ஒரு பொருள் கூட உள்ளது. அதிலேயே பயமுறுத்தும் விஷயம் என்னவென்றால், அந்த பருப்பு இப்போதே உங்கள் சமையலறையில் இருக்க வாய்ப்புள்ளது. குறைந்த கார்போ உணவுக்கு நல்லது என்று விளம்பரப்படுத்தப்படும் அந்த பருப்பு மூத்தவர்களுக்கு நன்மையை விட தீங்கையே அதிகமாக செய்யக்கூடும். ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால், இந்த காணொளி உங்களுக்கு முழுமையான வழிகாட்டியாக இருக்கும். இதயம், மூளை, எலும்புகள் ஆகியவற்றை பாதுகாக்க மூத்தவர்கள் அடிக்கடி சாப்பிட வேண்டிய நான்கு பருப்புகளை சொல்லப்போகிறேன். அதே நேரத்தில் பாதுகாப்பானவை என்று நாம் நினைத்தாலும் உடல் நலத்திற்கு எதிராக செயல்படும் நான்கு பருப்புகளையும் வெளிப்படுத்துவேன். கடைசி வரை பார்த்து கொண்டே இருங்கள். ஏனெனில் நீங்கள் ஒருபோதும் சாப்பிடக்கூடாத எண் ஒன்று பருப்பை அப்போது சொல்வேன். அது அதிகமாக பேசப்படாத ஒன்று. ஆனால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் மருந்துகளின் செயல்பாட்டை பாதிக்கவும் உங்கள் உணர்ச்சியையும் பசியையும் மாற்றவும் செய்யக்கூடியது. நான்காவது, பாதாம். வயது அதிகரிக்கும் போது எலும்புகளை வலுவாக வைத்திருப்பது மிகவும் அவசியமாகிறது. அதற்காகவே பாதாம் சிறப்பாக உதவுகிறது. இந்த சிறிய மொறு மொறுப்பான பருப்புகளில் எலும்புகளை உறுதியாக வைத்திருக்க முக்கியமான கால்சியம் மற்றும் வைட்டமின் இ நிறைந்துள்ளன. ஒரு கப் பாதாமில் சுமார் தொன்னூற்று ஏழு மில்லிகிராம் கால்சியம் உள்ளது. அதிகம் போல தெரியாமல் இருந்தாலும் அறுபத்து ஐந்து வயதுக்குப் பிறகு வேகமாக நடைபெறும் எலும்பு சிதைவை குறைக்க இது போதுமானது. அந்த வயதில் எலும்பு முறிவு ஏற்பட்டால் தன்னம்பிக்கையும் சுயாதீனமும் பாதிக்கப்படுவதால் எலும்பு ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். பாதாம் கால்சியத்திற்காக மட்டுமல்ல, பல மூத்தவர்களுக்கு போதுமான அளவில் கிடைக்காத மக்னீசியம் இதில் அதிகமாக உள்ளது. இந்த தாது கால்சியத்தை எலும்புகளுக்குள் சரியாக கொண்டு சென்று அது இரத்த நாளங்களில் சேர்ந்து இதய பிரச்சனைகளை உண்டாக்குவதை தடுக்கும். மேலும் பாதாமில் உள்ள நல்ல கொழுப்புகள் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுகின்றன. வயது கூடும்போது இதய நோய் அபாயம் அதிகரிப்பதால் இது மிக முக்கியமான நன்மை. செரிமானத்தையும் மறக்கக்கூடாது. ஓரளவு பாதாமில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து கிராம் நார்ச்சத்து உள்ளது.
மூத்தவர்களில் சுமார் நாற்பது சதவீதம் பேர் மலச்சிக்கலால் அவதிப்படுவதால் இந்த நார்ச்சத்து பெரும் உதவியாக இருக்கும். இதற்கு மேல் பாதாம் மூளைக்கும் நல்லது. ஆய்வுகள் வயதுடன் வரும் நினைவாற்றல் குறைவிற்கு காரணமான உடல் சேதத்திலிருந்து மூளை செல்களை பாதுகாக்கும் என்று காட்டுகின்றன. தொடர்ந்து சாப்பிட்டால் நினைவாற்றல் நீண்ட காலம் தெளிவாக இருக்கும். அதிக நன்மைக்காக பாதாமை தோலுடன் சாப்பிடுங்கள். அந்த தோலில் உள்ள சக்தி வாய்ந்த இயற்கை பாதுகாப்புச் சத்துக்கள் பாதாமின் உள்ளேயுள்ள வைட்டமின் ஈயுடன் சேர்ந்து உடலை வலுவாக காக்கின்றன. முழு பாதாமை மென்று சாப்பிட முடியாவிட்டால் கவலை வேண்டாம். துண்டுகளாக வெட்டிய பாதாம் அல்லது சர்க்கரை சேர்க்காத பாதாம் விழுதும் அதே நன்மைகளை தரும். மொத்தத்தில் பாதாம் ஒரு சாதாரண சிற்றுண்டி அல்ல. எலும்புகள், இதயம், செரிமானம் மற்றும் நினைவாற்றல் வரை பல விதங்களில் உடலை பாதுகாக்கும் ஒரு சக்தி உணவு. மூன்றாவது, அக்ரூட் பருப்பு. மூளைக்கு உண்மையான சக்தி தரும் பருப்பை தேடுகிறீர்களானால் அக்ரூட் பருப்பு சிறந்த தேர்வு. அவை சிறிய மூளை போல தோற்றமளிப்பது சாதாரண ஒற்றுமை அல்ல. இந்த பருப்புகளில் மூளை செயல்பாட்டிற்கு அவசியமான இயற்கை ஒமேகா மூன்று கொழுப்பு அதிகமாக உள்ளது. இது மூளை செல்கள் ஒன்றுடன் ஒன்று சரியாக தொடர்பு கொள்ள உதவுகிறது. வயதுடன் அந்த தொடர்புகள் தளரும்போது இந்த சத்து பெரிய மாற்றத்தை உண்டாக்கும். ஆய்வுகள் தினமும் சிறிதளவு அக்ரூட் பருப்பு சாப்பிட்ட மூத்தவர்களுக்கு சிந்தனை வேகம் மற்றும் பிரச்சனை தீர்க்கும் திறன் மேம்பட்டது என்று கூறுகின்றன. எளிமையாகச் சொன்னால் அக்ரூட் பருப்பு மனதை கூர்மையாக வைத்திருக்க உதவுகிறது. மேலும் இதிலுள்ள இயற்கை தாவரச் சத்துக்கள் மூளைக்குள் சென்று அழற்சியை குறைக்கின்றன. இது நினைவிழப்பு போன்ற பிரச்சனைகள் மெதுவாக வளர்வதை தடுக்க உதவலாம். இன்னொரு சிறப்பு என்னவென்றால் அக்ரூட் பருப்பில் உறக்கத்தை கட்டுப்படுத்தும் இயற்கை ஹார்மோன் உள்ளது. வயதுடன் அது குறைவதால் இரவு நேரத்தில் சிறிதளவு சாப்பிடுவது நன்றாக உறங்க உதவலாம். இதய ஆரோக்கியத்திற்கும் இது சிறந்தது. இரத்த நாளங்கள் நன்றாக செயல்பட உதவும் இயற்கை அமிலங்கள் இதில் உள்ளன. அதனால் இரத்த அழுத்தம் குறைந்து இதய நோய் அபாயமும் குறைகிறது. அதிக நன்மைக்காக அக்ரூட் பருப்பை குளிர்சாதன பெட்டியில் வைத்திருங்கள். அதிக கொழுப்பு இருப்பதால் வெளியில் வைத்தால் கெட்டுப்போகும். தினமும் ஏழு முதல் ஒன்பது துண்டுகள் போதுமானது. சுவையில் சிறிய கசப்பு இருந்தால் பயப்பட வேண்டாம். அது அதில் உள்ள பாதுகாப்பு சத்துக்களின் அடையாளம். அவை உங்கள் உடலுக்கு நல்லதே செய்கின்றன. இரண்டாவது, பிஸ்தா. பிஸ்தா பருப்பு அதிகம் கவனிக்கப்படாத ஒன்றாக இருந்தாலும் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இதய ஆரோக்கியத்தில் மிக முக்கியமானது. சாப்பிட எளிது, நன்மைகளும் நிறைந்தது. இவை இயற்கையாகவே உப்பு குறைவாகவும் பொட்டாசியம் அதிகமாகவும் உள்ளன. இந்த சத்து உடலில் தேங்கும் அதிக உப்பை சிறுநீரகங்கள் வெளியேற்ற உதவுகிறது. இதனால் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஆய்வுகள் தினமும் ஒரு கைப்பிடி பிஸ்தா சாப்பிட்டால் மேல் இரத்த அழுத்த அளவு குறையலாம் என்று கூறுகின்றன. அது இதயத்திற்கு பெரிய பாதுகாப்பு. கண்களுக்கும் பிஸ்தா நல்லது.
வயதுடன் வரும் பார்வை குறைபாடுகளிலிருந்து கண்களை பாதுகாக்கும் இயற்கை சத்துக்கள் இதில் உள்ளன. மேலும் பிஸ்தா மென்மையானதால் பற்களுக்கு சிரமம் இல்லாமல் சாப்பிடலாம். தோலுடன் வாங்கினால் மெதுவாக சாப்பிட வைக்கும். அது அதிகமாக சாப்பிடுவதை தடுக்கும். ஒரு நாளைக்கு சுமார் ஒரு அவுன்ஸ் அளவு போதுமானது. அதாவது சிறிய அளவு சாப்பிட்டாலே இதயம், கண்கள், செரிமானம் எல்லாவற்றிற்கும் நன்மை கிடைக்கும். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு முட்டியில் வலி அல்லது கால்களில் பலவீனம் ஏற்படுகிறதா? ஐம்பதுக்கு பிறகு இது சாதாரணம் அல்ல. நான் ஒரு இ புக் உருவாக்கியுள்ளேன். அது வெறும் ஏழு நாட்களில் கால்களின் வலியை அதிகரிக்கும். அதில் சரியான பயிற்சி மற்றும் உணவு முறை உள்ளது. அதை யூடியூபில் விளக்க முடியாது. லிங்க் விவரத்திலும் பின் இணைக்கப்பட்ட கருத்திலும் உள்ளது. முதல், பிரேசில் பருப்பு. பிரேசில் பருப்பு பற்றி அதிகமாக பேசப்படுவதில்லை. ஆனால் அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சிறிய அளவில் கூட மிகப்பெரிய ஆரோக்கிய நன்மைகளை தரும் ஒரு சக்தி வாய்ந்த உணவு இது. அப்படியானால் இந்த பருப்புகள் ஏன் இவ்வளவு சிறப்பானவை? ஒரே ஒரு காரணம், செலினியம். செலினியம் என்பது உங்கள் தைராய்டு சுரப்பி சரியாக செயல்பட மிக அவசியமான ஒரு தாது. சிறியதாக இருந்தாலும் தைராய்டு உங்கள் உடலில் சக்தி, உணவு மாற்றம், மனநிலை போன்றவற்றை கட்டுப்படுத்துகிறது. வயது கூடும்போது தைராய்டு செயல்பாடு மெதுவாகி சோர்வு, உடல் எடை அதிகரிப்பு, மிதமான மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதற்குத்தான் பிரேசில் பருப்பு உதவுகிறது. ஒரே ஒரு பிரேசில் பருப்பிலேயே ஒரு நாளுக்கு தேவையான முழு செலினியமும் கிடைத்துவிடும். ஆமாம், ஒரு பருப்பே போதும். செலினியத்தின் பங்கு தைராய்டோடு முடிவதில்லை. இது ஒரு சக்தி வாய்ந்த இயற்கை பாதுகாப்புச் சத்து. உடலில் உள்ள அழற்சியை குறைத்து நரம்பு செல்களை பாதுகாக்கிறது. மூத்தவர்களுக்கு இது மூளை செயல்பாட்டை மேம்படுத்தவும் வயதுடன் வரும் நினைவாற்றல் குறைவை மெதுவாக்கவும் உதவலாம். இதய ஆரோக்கியத்திற்கும் பிரேசில் பருப்பு பயனுள்ளது. இதில் உள்ள நல்ல கொழுப்புகள் கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்க, நார்ச்சத்து செரிமானத்தை சீராக வைத்திருக்க உதவுகிறது. மலச்சிக்கலால் அவதிப்படுவோருக்கு இது ஒரு கூடுதல் நன்மை. ஆனால் இங்கு ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. அளவோடு சாப்பிடுவது மிகவும் அவசியம். பிரேசில் பருப்பில் செலினியம் மிக அதிகம் இருப்பதால் அதிகமாக சாப்பிட்டால் மலச்சிக்கல், முடி உதிர்தல், நரம்பு பாதிப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். அதனால்தான் நிபுணர்கள் கூறுவது ஒரு நாளுக்கு ஒரு அல்லது இரண்டு பருப்புகள் போதும் என்பதே. அதுவே முழு செலினியத்திற்கும் சரியான அளவு. சாப்பிட எளிது, காலை உணவோடு சேர்க்கவும் வசதி, எந்த தயாரிப்பும் தேவையில்லை. தைராய்டு, மூளை, இதயம், செரிமானம் எல்லாவற்றிற்கும் இயற்கையான ஆதரவாக பிரேசில் பருப்பு விளங்குகிறது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பருப்பில் அதிகம் சாப்பிடுவது நன்மை அல்ல.
ஒரு நாளுக்கு ஒன்று அல்லது இரண்டு அதிகபட்சம் போதும். நான்காவது, நிலக்கடலை. முதலில் பார்ப்பதற்கு நிலக்கடலை ஒரு பாதுகாப்பான சிற்றுண்டி போலத் தோன்றும். குறைந்த விலை, எங்கும் கிடைக்கும். நிலக்கடலை வெண்ணெய் முதல் சிற்றுண்டிகள் வரை பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அறுபத்து ஐந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு இது சிறந்த தேர்வாக இல்லாமல் இருக்கலாம். முதலில் ஒன்று புரிந்து கொள்ள வேண்டும். நிலக்கடலை உண்மையில் பருப்பு அல்ல, அது ஒரு பயிர் வகை. அதனால் சேமிப்பு நேரத்தில் பூஞ்சை வளர்ந்து நச்சுப் பொருட்கள் உருவாகவும் அபாயம் அதிகம். இந்த நச்சுக்கள் காலப்போக்கில் கல்லீரலை பாதித்து சில வகை புற்றுநோய்களின் அபாயத்தையும் அதிகரிக்கக்கூடும். வயது கூடும்போது உடலில் நச்சுகளை வெளியேற்றும் திறன் குறைவதால் இந்த நச்சுக்கள் மூத்தவர்களின் உடலில் எளிதாக தேங்கிவிடும். அதனால் அவர்களுக்கு அபாயம் அதிகம். மேலும் நிலக்கடலையில் அழற்சியை தூண்டும் கொழுப்புகள் அதிகம். மூட்டு வலி, மூட்டு வீக்கம் போன்ற அழற்சி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது நிலையை மோசமாக்கலாம். அதோடு பலர் சாதாரண நிலக்கடலை சாப்பிடுவதில்லை. அதிக உப்பு, ஆரோக்கியமற்ற எண்ணெயில் வறுத்த செயல்முறை உணவுகளாகவே சாப்பிடுகிறார்கள். அவை இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, உடல் எடை ஆகியவற்றை அதிகரிக்கும். அதனால் அவ்வப்போது சாப்பிடுவது பிரச்சனை அல்ல. ஆனால் தினசரி பழக்கமாக்குவது மூத்தவர்களுக்கு நல்லது அல்ல. கல்லீரலை பாதுகாக்கவும், அழற்சியை குறைக்கவும், தேவையற்ற சேர்க்கைகளை தவிர்க்கவும் நிலக்கடலையை மீண்டும் சிந்திக்க வேண்டிய நேரம் இது. மூன்றாவது, முந்திரி. முந்திரி மென்மையானது, சுவையானது, அதனால்தான் பல உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இரத்த சர்க்கரை அல்லது சிறுநீரக ஆரோக்கியத்தை கவனிக்கும் மூத்தவர்களுக்கு இதில் சில எச்சரிக்கைகள் உள்ளன. முதலில் இரத்த சர்க்கரை. முந்திரியில் மற்ற பருப்புகளை விட கார்போ அதிகமாக உள்ளது. அதனால் சர்க்கரை அளவு எதிர்பாராத அளவில் வேகமாக உயரலாம். சர்க்கரை அல்லது சர்க்கரை முன்னிலை உள்ள பல மூத்தவர்களுக்கு இது சரியான தேர்வு அல்ல. மேலும் முந்திரியில் கால்சியம் உறிஞ்சலை தடுக்கும் இயற்கை சேர்மங்கள் உள்ளன. அதிகமாக சாப்பிட்டால் சிறுநீரக கற்கள் உருவாகும் அபாயம் கூட அதிகரிக்கலாம். இதற்கு மேல் சந்தையில் கிடைக்கும் முந்திரிகள் அதிக எண்ணெயில் வறுக்கப்பட்டு உப்பும் சேர்க்கப்பட்டவையாக இருக்கும். அவை கொலஸ்ட்ரால் மற்றும் இரத்த அழுத்தத்தை உயர்த்தி இதயத்திற்கு சுமையை ஏற்படுத்தும். இவற்றையெல்லாம் சேர்த்து பார்த்தால் முந்திரி தினசரி சாப்பிட ஏற்ற பருப்பு அல்ல என்பது தெளிவாகிறது. அவ்வப்போது சாப்பிட்டால் பெரிய பாதிப்பு இல்லை. ஆனால் தினமும் சாப்பிடுவது புத்திசாலித்தனம் அல்ல. இரண்டாவது, மக்கடாமியா பருப்பு. மக்கடாமியா பருப்பு பெரும்பாலும் ஆடம்பரமான சிற்றுண்டியாக பார்க்கப்படுகிறது. மென்மையான சுவை, அதிக கொழுப்பு, அருமையான ருசி இவை பலரை கவரும். ஆனால் மூத்தவர்களுக்கு இதை அடிக்கடி சாப்பிடுவது சிறந்த தேர்வாக இருக்காமல் இருக்கலாம். இதற்கான காரணம் இதோ. மக்கடாமியா பருப்பில் கலோரி மற்றும் தீங்கான கொழுப்பு அளவு மிகவும் அதிகமாக உள்ளது. சிறிய ஒரு கைப்பிடி அளவிலேயே இருநூறு கலோரிக்கும் மேல் இருக்கும். அதில் பெரும்பாலானது கொழுப்பிலிருந்தே வருகிறது.
எல்லா கொழுப்பும் தீங்கு அல்ல என்றாலும் மக்கடாமியாவில் உள்ள கொழுப்பின் வகையும் அளவும் உடல் எடையும் இதய ஆரோக்கியமும் பாதிக்கக்கூடியதாக இருக்கலாம். மூத்தவர்களுக்கு அதிக உடல் எடை இருந்தால் சர்க்கரை, இரத்த அழுத்தம், மூட்டு வலி போன்ற பிரச்சனைகளை மேலும் கட்டுப்படுத்த கடினமாகிவிடும். மேலும் மக்கடாமியா பருப்பு வயிறு நிறைந்த உணர்வை அதிகமாக தராது. அதனால் தெரியாமலேயே அதிகமாக சாப்பிடும் அபாயம் உள்ளது. இன்னொரு முக்கிய விஷயம், இதில் உள்ள கொழுப்பு வகை. மக்கடாமியாவில் கெட்ட கொலஸ்ட்ராலை உயர்த்தும் நிறைந்த கொழுப்பு அதிகமாக உள்ளது. வயது கூடும்போது இதய நோய் அபாயம் அதிகரிப்பதால் இந்த பருப்பை அடிக்கடி சாப்பிடுவது இதயத்திற்கு உதவியாக இருக்காது. அதோடு இதன் கடினமான அமைப்பு மென்மையான பற்கள், பல் காப்புகள் அல்லது பல் பதிப்புகள் உள்ளவர்களுக்கு சிரமத்தை ஏற்படுத்தலாம். சாதாரண சிற்றுண்டி போல தோன்றினாலும் பல் வலி அல்லது பல் பிரச்சனைகளை உண்டாக்கலாம். மேலும் கவனிக்க வேண்டியது பித்தப்பை தொடர்பான பிரச்சனை. அதிக கொழுப்பு இருப்பதால் பலவீனமான அல்லது அழற்சி கொண்ட பித்தப்பைக்கு அதிக சுமையை தரும். இதனால் வயிறு உப்புசம், வலி அல்லது பித்தக்கற்கள் தூண்டப்படலாம். மக்கடாமியா பருப்பு முழுவதும் கெட்டதென்று இல்லை. சில பாதுகாப்புச் சத்துகளும் நல்ல கொழுப்புகளும் இதில் உள்ளன. ஆனால் அதிக கலோரி, அதிக நிறைந்த கொழுப்பு, செரிமான மற்றும் பல் சிக்கல்கள் என அனைத்தையும் பார்த்தால் மூத்தவர்களுக்கு தினசரி சாப்பிட ஏற்ற பருப்பு அல்ல. பிடித்திருந்தால் அவ்வப்போது சிறிதளவு சாப்பிடலாம். ஆனால் பாதுகாப்பான மற்றும் சமநிலையுள்ள மற்ற பருப்புகள் இருக்கும்போது இதை முதன்மை சிற்றுண்டியாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். முதல் பைன் பருப்பு. பைன் பருப்பு சாலட் அல்லது சட்னியில் சேர்க்கப்படும் அழகான பருப்பாக தோன்றலாம். ஆனால் மூத்தவர்களுக்கு அதில் கவனிக்க வேண்டிய மறைந்துள்ள அபாயங்கள் உள்ளன. முக்கியமான பிரச்சனை மருந்துகளுடன் இதன் தொடர்பு. பல மூத்தவர்கள் இரத்த அழுத்தம், கொழுப்பு, மூட்டு வலி, சர்க்கரை போன்றவற்றுக்கு தினசரி மருந்துகள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஆனால் பைன் பருப்பில் உள்ள சில இ இயற்கை சேர்மங்கள் மருந்துகள் உடலில் சரியாக செயல்படுவதை தடை செய்யக்கூடும். ஆய்வுகள் பல பொதுவான மருந்துகளின் செயல்திறன் குறையலாம் என்று கூறுகின்றன. அதாவது நீங்கள் நம்பிக்கையுடன் எடுத்துக்கொள்ளும் மருந்துகள் எதிர்பார்த்த அளவு வேலை செய்யாமல் எதிர்பாராத பக்க விளைவுகளை உண்டாக்கும் அபாயம் உள்ளது. மேலும் பைன்பருப்பு சிண்ட்ரோம் என்றொரு விசித்திரமான பிரச்சனையும் உள்ளது. பைன்பருப்பு சாப்பிட்ட பிறகு வாயில் கசப்பு அல்லது உலோக சுவை பல நாட்கள், சில நேரங்களில் வாரங்கள் கூட நிலைத்திருக்கலாம். மூத்தவர்களுக்கு இது சாதாரண தொந்தரவு அல்ல. இந்த சுவை மாற்றம் பசியை குறைத்து அறியாமலேயே உடல் எடை குறையச் செய்யும். அது ஊட்டச்சத்து குறைபாடு மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி பலவீனமாவதற்கு வழிவகுக்கும். இன்னொரு பிரச்சனை, இதில் உள்ள கொழுப்புகள் விரைவாக கெட்டுப்போகும் தன்மை கொண்டவை.
காற்று அல்லது வெப்பம் கிடைத்தால் அவை உடலில் அழற்சியை அதிகரிக்கலாம். மூட்டு வலி அல்லது அழற்சி பிரச்சனைகள் உள்ளவர்களுக்கு இது கடைசி வேண்டாத விஷயம். அதனால் சாலட்டில் அல்லது சட்னியில் சுவையாக இருந்தாலும் மருந்து எடுத்துக்கொள்வோர், பசி இல்லாமல் இருப்போர், அழற்சி பிரச்சனை உள்ளோர் இந்த பருப்பை தினசரி உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். சிறந்த தீர்வு இதனை தவிர்ப்பது அல்லது தொடர்ந்து சாப்பிடும் முன் மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது. நல்ல செய்தி என்னவென்றால், இந்த மறைமுக அபாயங்கள் இல்லாமல் பல நன்மைகள் தரும் மற்ற பருப்புகள் நிறைய உள்ளன. முடிவுரை: அறுபது வயதிற்கு பிறகு உங்கள் சமையலறையில் எந்த பருப்பு இருக்கிறது என்பதே இதயம், எலும்புகள், நினைவாற்றல் ஆகியவற்றில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சரியான தேர்வுகள் உங்களை நீண்ட காலம் வலுவாகவும் தெளிவான நினைவுடன் சுயாதீனமாகவும் வைத்திருக்க உதவும். இப்போது உங்கள் கருத்தை கேட்க விரும்புகிறேன். சில பருப்புகள் உங்களுக்கு சக்தி தருகிறதா அல்லது சில நேரங்களில் உடல் சிரமம் தருகிறதா? கருத்து பகுதியில் பகிருங்கள். உங்கள் அனுபவம் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கலாம். இந்த காணொளி பயனுள்ளதாக இருந்தால் ஒரு விருப்பம் கொடுங்கள். மேலும் வயதுடன் ஆரோக்கியமாக இருக்க அறிவியல் ஆதாரமுள்ள எளிய குறிப்புகளைப் பெற சந்தா செய்யவும், அறிவிப்பு மணி அடையாளத்தையும் இயக்க மறக்க வேண்டாம். உங்களை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம்.